காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் dmk யும் tvk யும் மோதிக்கிறாங்க. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் வந்து குறை சொல்கிறாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். dmk சைட்லேருந்து வைஷ்ணவி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதலமைச்சர் சட்டமன்றத்தில் குற்றவாளியின் பெயரை சொன்னது அவரை காக்கவோ தியாகியாகவோ புகழவோ அல்ல. திமுக எந்த ஒரு தருணத்திலும் குற்றவாளிகளுக்கு ஆதரவு அளிப்பதில்லை. இந்த வழக்கில் தமிழ்நாட்டு காவல்துறை மகளிர் நீதிமன்றம் வந்து பாராட்டியிருக்கு. காவலர்கள் எங்கள் கட்சி மகளிரை தாக்கின என்ற கபட நாடகம் ஆடியவர்கள் தானே நீங்கள் அப்படின்னு tvk பார்த்து சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியாகத்தான் செயல்படுது. அதனால தான் இந்த வழக்கில் 5 மாதங்களில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. திமுக ஆட்சியில் அது சொல்லாக மட்டுமல்லாமல் செயலிலும் உறுதியாக இருக்கிறது அப்படின்னு வைஷ்ணவி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பதிலடி தரும் வகையாக விஜய் தரப்புலேருந்து புஷ்லி ஆனந்த் வந்து பதில் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளி GnanaSekaran உக்கு 30 வருடங்களுக்கு தண்டனை குறைப்போ மற்றும் வேறு எந்த சலுகையோ அற்ற ஆயுள் தண்டனையும் ரூபாய் 90,000 அபராதம் விதிக்கப்பட்டிருப்பதை தமிழக வெற்றிக் கழகம் வந்து வரவேற்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கில் குற்றவாளியான GnanaSekaran ஐ ஒரு தியாகி போல் திமுகவினர் சித்தரித்து அவரை காப்பாற்ற முயன்றிருக்காங்க. சட்டப்பேரவையில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஒரு குற்றவாளியின் பெயரை சொல்லி அவர் மீதான களங்கத்தை போக்க முயன்றாங்க. எதிர்க்கட்சிகள் அதை மக்கள் மன்றத்தில் வெளிச்சம் போட்டு காட்டி நீதிக்கு வழிவகுத்திருக்காங்க அப்படின்னு புஷ்லி ஆனந்த் சொல்றாங்க. தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் போராட்டங்களை மீறி தமிழக மக்களை சுலபமாக ஏமாற்றி விடலாம் என்கிற இவர்களின் எண்ணம் நிறைவேறாமல் போனது. சட்டம் ஒழுங்கை முறையாக காப்பாற்ற வகையற்ற பெண்களுக்குரிய பாதுகாப்பை அளிக்க தவறிய செயல்திறன் அற்ற ஒரு அவல ஆட்சி இது. இத்தகைய கொடூர குற்றங்கள் தொடர்ந்து இழைக்கப்படுவதை இனியாவது விழித்து கொண்டு தடுக்கவில்லை எனில் மக்கள் மன்றத்தில் இந்த கபட நாடக திமுக அரசு தண்டிக்கப்படுவது உறுதி என்பதை தமிழக வெற்றிக் கழக தலைவர் அவர்களோடு ஒப்புதலோடு தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ட்டு விஜய் தரப்புல இருந்து புஷ்லி ஆனந்த் வந்து இந்த கருத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டும் பேசலன்னு உங்களோட தரப்பு என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for.